Two back to back matches ஜெயிச்சதுக்கு அப்புறம் RCB அணினால த்ரீ கன்சிக்யூட்டிவ் கேம்ஸ் ஜெயிக்க முடியுமா அப்படின்றது தான் rcb vs gt மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. ரெண்டு டீமும் அவங்களோட ப்ரீவியஸ் கேமை பார்த்தீங்கன்னா அவங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் விசஸ் குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக தான் நடந்தது. அதனால அந்த மேட்சை பத்தியான ஷார்ட் ரிவ்யூவை பார்த்துருவோம். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பவுலிங் வைஸ் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாங்க. என்னதான் சாய் சுதர்ஷன் அண்ட் ஷாருக் கான் ஒரு எக்ஸலண்டான நாக் ஆடினாலும் ஒரு டூ ஹண்ட்ரட் அப்படின்றது ஒரு பிலோ பிலோ பார் ஸ்கோர் மாதிரி தான் இருந்தது இன் குஜராத். அண்ட் அதை பார்த்தீங்கன்னா RCB அணி சிக்ஸ்டீன்த் ஓவருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சேஸ் டவுன் பண்ணி முடிச்சாங்க. Will Jacks பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் வச்சிருந்தாரு. அதன் காரணத்தில் அந்த பர்டிகுலர் மேட்சை RCB அணி ஈஸியாகவே வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த பர்டிகுலர் மேட்ச் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கிற சின்னசாமி ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. சின்னசாமி ஸ்டேடியம் இந்த பர்டிகுலர் சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சை தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. நிறைய ஹை ஸ்கோர்ஸை பார்த்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடிஞ்சதுக்கு. அண்ட் இன்னைக்கும் ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்சாக தான் இருக்க போகிறது அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ டாஸ் வின் பண்ணுற டீம் கண்டிப்பாக பவுலிங்கை சூஸ் பண்ணுவாங்க. அண்ட் சப்போஸ் நீங்கள் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுறீங்கன்னா கண்டிப்பாக டூ ஃபிஃப்டீனுக்கு மேலே அடிச்சே ஆகணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வின்னிங் சான்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமையும் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ இப்போ நம்ம எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். பேட்டிங் யூனிட்டை நம்ம பார்த்தோம்னா RCB அணிக்கிட்ட நல்ல பேட்டர்ஸே இருக்காங்க. எல்லா பேட்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபார்மில் இருக்காங்க. Virat Kohli, Faf du Plessis, Will Jacks, Glenn Maxwell பார்த்தீங்கன்னா திரும்பி வந்திருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளேயர், நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது. ஹோப்ஃபுல்லி அவர் இந்த மேட்ச்ல நல்ல ஃபார்முக்கு வருவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். தினேஷ் கார்த்திக் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபினிஷிங் பண்ணிட்டு வராரு. மஹிபால் லோம்ரரும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்துறாரு. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா RCB அணிக்கு ஒரு நல்ல பேட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ நம்ம குஜராத் டைட்டன்ஸோட கம்பேர் பண்ணோம்னா குஜராத் டைட்டன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பேட்டிங் யூனிட் இருக்கு. சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல பெர்ஃபார்ம் பண்ணல. சாய் சுதர்ஷன் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு மேட்ச் ஆன் மேட்ச். ஷாருக் கான் பார்த்தீங்கன்னா போன மேட்ச் எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாரு. சாஹா பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு மேட்ச் ஆன் மேட்ச். டேவிட் மில்லரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஃபார்மில் இல்லை. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேட்டிங்கை RCB அணிக்கு தான் கொடுத்தாகணும். அண்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா RCB அணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பவுலிங் யூனிட் இல்லைனாலுமே டூ ஹண்ட்ரட்குள்ளே கண்டெயின் பண்ண டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டிக்குள்ளே கண்டெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அவங்க பவுலிங்க்கு இருக்குது. முகமது சிராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஃபார்மில் இருக்காரு. வைஷாக் விஜயகுமார், எஸ் தயால், கரண் சர்மா, ஸ்வப்னில் சிங் போன்ற பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திட்டு வராங்க. அண்ட் அதனால RCB அணிக்கு ஒரு பிலோ பார் பவுலிங் யூனிட் இருந்தாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஃபிஷியண்ட்டாக திகழ்ந்துட்டு வருது லாஸ்ட் டூ கேம்ஸில். இப்போ நம்ம ஜிடி அணியை கம்பேர் பண்ணோம்னா ஜிடி அணியோட பவுலிங் யூனிட் பார்த்தீங்கன்னா பேர் நல்லா பண்ணுறாங்க, ஒரு சில பேர் நல்லா பண்ணல. ரஷீத் கான் பழைய மாதிரி பவுலிங் போடுறது இல்லை. நூர் அகமது பார்த்தீங்கன்னா அவர் நல்லா போடுறாரு. சாய் கிஷோர் நல்லா போடுறாரு. மோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா நிறைய மேட்சஸ் எக்ஸ்பென்சிவாக இருக்காரு. சந்தீப் சந்தீப் வாரியர் பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப் தான் பெர்ஃபார்ம் பண்றாரு. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா ஜிடி அணிக்கு ஒரு டீசெண்டான பவுலிங் லைனப் இருக்கு. பட் பவுலிங் வைஸ் ஜிடி அணிக்கு தான் அட்வான்டேஜ் கொடுத்தே ஆகணும். அண்ட் ரெண்டு டீமும் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுவாங்களா உங்களோட பிளேயிங் லெவனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட் லைக்லி எந்த ஒரு சேஞ்சும் பண்ண மாட்டாங்க ரெண்டு டீமுமே. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? சின்னசாமி ஸ்டேடியமில் பெங்களூர் அணி ஒரு வெற்றி பெறுவாங்களா ஹோம் ஃபேன்ஸ் முன்னாடி, இல்லைனா குஜராத் டைட்டன்ஸ் அணி ஒரு பிளே ஆஃப் கன்டென்ஷனுக்கு தங்களை நிர்ணயிக்கிற மாதிரி இந்த பர்டிகுலர் மேட்சை வின் பண்ணுவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.